நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி பரவக்காடு பகுதியில் தேயிலை தோட்டத்தில் வேலை செய்து கொண்டிருந்த மல்லிகா என்ற பெண்மணியை செடியில் மேல் இருந்த பாம்பு ஒன்று அவரை கடித்ததாக கூறப்படுகிறது. உடனே அவர் கூச்சலிடவே அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு கோத்தகிரி அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் சிகிச்சையின் போது கடித்த பாம்பை அடையாளம் காட்ட அந்த பாம்பையும் ஒரு பையுக்குள் போட்டு கூடவே எடுத்து வந்துள்ளனர். பின்பு கடித்த பாம்பு மலபார் பிட் வைஃபர் இனத்தை சேர்ந்ததால் அந்த பெண்மணிக்கு அதற்கு தகுந்த சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பாம்பை அங்கு வந்த வனத்துறையினரிடம் மருத்துவர்கள் ஒப்படைத்தனர். வனக்காவலர் லோகேஷ்குமார், ராஜேஷ்குமார் மற்றும் காவலர்கள் பொன்னமலை, சேதுபதி தருண்குமார் ஆகியோர் பாம்பை அடர்ந்த வனப்பகுதிக்குள் விட்டனர்.
நமது பிக் ஷாப்பின் முப்பத்தி மூன்றாம் வருட ஆண்டு விழாவை முன்னிட்டு ஜூன் இருபத்தைந்து முதல் முப்பது வரை வாடிக்கையாளர்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் லக்கி டிரா முறையில் முப்பத்தி மூன்று வாடிக்கையாளர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. குலுக்கல் நடைபெறும் தேதி ஜூலை ஒன்று. The Big Shop, a shop where your shopping never ends.
ரெண்டு டைம் கடிச்சிருச்சுங்களாம்மா?
ஃபோட்டோ எடுக்கிறீங்க?
சார் ரிப்போர்ட்டருங்க. ஃபோட்டோஸ் வந்துருச்சு. வீடியோ மட்டும் நான்
சரி, ஓகே. எந்த ரிப்போர்ட்டுங்க?
கொஞ்சம் கீழே.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.